ஆகி நிற்கிது. ஏன்னா ஜெகத் பிரியாவோட நின்றுடுச்சு எனக்கு. அதனால தான் நான் அப்பப்போ செக் பண்ணிக்கிறது. ஏன்னா எதுவுமே இப்படிலாம் ஃபாலோவர்ஸ் பேசாமல் இருக்க மாட்டாங்களே, எப்படிடா இவ்வளோ நேரம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் மாயாவி கேட்டிருந்தீங்க. ரேகா நாயர், ரேகா நாயர்ன்ற அவங்க யார்? ரேகா பெங்களூர் தானே? ராதிகா, ராதிகா சாரி, ராதிகா பெங்களூர் வந்து ஏதோ ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. கொஷின் கேட்டது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் என்ன கொஷின்ன்றதை நான் மறந்துட்டேன். வாங்க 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 சுதர்சன், இப்போ கிளியராக இருக்கா? இப்போ கிளியராக இருக்கா? எஸ் சுதர்சன் வாங்க, welcome. எனக்கு லைவ் வரலன்னா தெரிய மாட்டேங்குது. இப்போ கூட பாருங்கள், நீங்கள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி எனக்கு காட்டுது. Welcome Sai Ganesh, welcome. Yes yes, hi hi Sai Ganesh, welcome. இவர் அது என்ன சொல்கிறது, யாரும் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக இந்த இது சொல்கிறேன். Sudarshan, be proud of yourself, whatever talents you have. படிப்பு மட்டும்தான் இல்லை, குக்கிங், க்ளீனிங், ஆக்டிங், எந்த வேலையும் கேவலமாக கிடையாது. Be proud of yourself. நான் டீச்சராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்கூல் ஃபுல் மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒரு என்ன சொல்கிறது, டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆஃபீஸில் வேலை பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டு இது டிவிலையும் வேலை பண்ணியிருக்கேன். டிவியில் வந்து அது என்ன சொல்கிறது, விஜேவாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆர்டிஸ்ட். அக்கா ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் நான். ஜெகத்பிரியா, நான் உனக்கு தாம்மா பெரிய அட்வைஸ் கொடுத்தேன். உனக்கு தான் பெரிய அட்வைஸ், பெரிய லெக்சரர், பிஹெச்டி படித்து படிக்காமையே அவ்வளோ லெக்சரர் எடுத்தேன். புரிஞ்சிச்சாமா உனக்கு உன் பர்த்டே விஷஸ்க்கு? Meena Ganesan hi Meena, welcome welcome. Revathi Sakthi, சாப்பிட்டேன்ப்பா, வாங்க welcome Revathi Sakthi. Praveenkumar hi Praveenkumar, வாங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? அக்கா பியூட்டி குயின் எனக்கு பர்த்டே செப்டம்பர் விஷ்மி. எம்மா உனக்கு தாம்மா அவ்வளோ பெரிய லெசன் எடுத்தேன். ஜெகத்பிரியா டென்ஷன் ஆயிடுவேன். யாராவது இப்போ 11 பேர் இருக்கீங்களே, ஜெகத்பிரியாவுக்கு விஷ் பண்ணும்போது நான் என்னோடய விஷ் எல்லாம் உங்களுக்கு கேட்டுச்சா? இல்லை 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 இல்லை, இவனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன். இவன்லாம் ஒரு ஆள் மயிருன்னு இவனை பேச விட்டுக்கிட்டு நம்ம ஏன் டென்ஷன் ஆகிக்கிட்டு? இதோ வரேன், இருங்க இருங்க காட்டிடலாம். இல்லை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவனுக்கு நான் யாருன்னு காட்டணும்.
கார்த்தி மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? பஸ் கண்டக்டரோட பொண்ணு கூட கார்த்தி. அப்படிலாம் போக விட மாட்டேன். கார்த்தி மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? பஸ் கண்டக்டரோட பொண்ணு கூட கார்த்திக்கு. ஆ ஓகே, எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இதோ எப்படி பேக் கேமரா போட்டு காட்டுறேன். இதோ.
கார்த்தி மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? பஸ் கண்டக்டரோட பொண்ணு கூட கார்த்தி.
ஏன்னா இதெல்லாம் சேவ் பண்ணிக்கணும். ஒரு பெட்டிஷனாக கொண்டு போய் கொடுத்தோம்னா கூட.
அப்படிலாம் போக விட மாட்டேன். கார்த்தி மூஞ்சிக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? பஸ் கண்டக்டரோட பொண்ணு கூட கார்த்திக்கு. ஆ.
எதுக்காகனா ஃபேக் ஐடிக்கு என்னால் தான் முடிவு கட்டணுன்னு இருந்தால் நிச்சயமாக அது கட்ட தான் போகிறேன். இந்த மாதிரி என்ன தைரியத்தில் எழுதுறானுங்க. அப்போ ஃபேக் ஐடி ஏன் அக்செப்ட் பண்ணுறீங்க? ஒரு சிம்முக்கு ஒரு ஃபோன் வரணும், கொண்டு வர வைப்பேன். அப்போ பேசுவானுங்கள்ல, அதுக்காக சொல்கிறேன். விடமாட்டேன் விடமாட்டேன், கண்டிப்பாக விடமாட்டேன். இதுக்கு மேலே நான் விடவே மாட்டேன். Today I have seen your Instagram videos. You are looking so cute night dress. Thank you. Thank you Praveen Kumar. எதுக்குமா சாரி? நான் உடனே மனசு கஷ்டமாக போச்சு. நல்ல மெசேஜ், நல்ல மெசேஜ் தானே சொன்ன மாயாவி. ஏன்னா நம்மளாம் அசால்ட்டாக சும்மா 100 பவுன் வச்சுட்டு திரியிறவ, திரிஞ்சவ. ஏன்னா நம்ம எவ்வளோ சம்பாரிச்சோம், என்ன பண்ணோம், என்ன ஏது, எத்தனை நாள் ஷூட் போயிருக்கோம், என்ன A to Z. நம்ம இங்கே சம்பாரிச்சதுக்கும் கணக்கு இருக்குது, நம்ம வந்து ஊரில் சம்பாரிச்சதுக்கும் கணக்கு இருக்குது. அதனால் எவனுக்கும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. அப்படிலாம் இல்லை. எப்போ வேணால் யார் வேணால் வந்து எதை வேணால் செக் பண்ணிக்கலாம். இதோ ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறதுக்கு 27 பேர் இருக்கீங்க, அதனால் நான் காட்டுறேன். Okay, this is my diary. Okay, இது வந்து என்னோடய டைரி. இந்த டைரியில் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், விஜயகாந்த் சாரை பற்றி கேட்டிங்க, நான் எதர்ச்சியாக தான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், January 24, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி மை லைஃப்பில் முதன்முறையாக கேக் கட்டிங். எல்லாரையும் 2.5 kg plus 1.5 kg. இது வந்து ஊரில் நாமகிரிப்பேட்டையில். அங்கே பாருங்கள், செகண்ட் January 24, after 2 years கழிச்சு ரேவதி ஸ்கூலுக்கு போனேன். ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தேன் குழந்தைங்களுக்கு. அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் நான் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தேன். ரேவதி நகைக்கு வட்டி கட்டினது சம்திங் 2.5 லட்சம் அந்த மாதிரி. வெற்றி பஸ்ஸில் வந்து நான் கிளம்புனது நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, நான் சொல்கிறது பொய் இல்லைன்னு தெரியுதா? வெற்றி பஸ்ஸில் தான் நான் கிளம்புவேன் வாழ்வோலன்ட்டு. ஸோ இது இந்த வருஷம் இன்னைக்கு சென்னை வந்தேன். எப்போது இங்கே பாருங்கள், யாரோ கேட்டதுக்காக நான் ஒரு எவிடன்ஸாகவே ஆயிடுச்சு பாருங்கள். அதனால் எவனுக்குமே பயப்படணும்னு இல்லை. ஃபேக் ஐடி உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். தலைவர் விஜயகாந்த் வாழ்க்கையில் முதல் முறை சமாதி பார்த்தேன். அவரை நேரில் பார்த்தது கிடையாது, வாழ்க்கையில் முதல் முறையாக சமாதி பார்த்தேன்.
Virugambakkam police station passport verification, Virugambakkam police station passport verification போயிருந்தேன். அந்த மாதிரி எல்லாமே ஃபுல். என்னன்னைக்கு வீடு கிளம்புறேன், பூஜை பண்ணுறேன், கோவில் போகிறேன், இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன், செலவு பண்ணியிருக்கேன், அஷ்மிதா பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருக்கேன். அந்த மாதிரி எல்லாமே. இங்கே எனக்கு ஃபீவர் வந்திருந்தா கூட அதை நான் எழுதிடுவேன். ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன், மீஷோவில் எவ்வளோக்கு வாங்கினேன் அது பாருங்கள், அருவி ஃபஸ்ட் டே ஷூட்டிங், அந்த மாதிரி எல்லாமே எல்லாமே எழுதிடுவேன். வாராகியம்மன் கோயிலுக்கு போனது எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ செலவானாலும் எழுதிடுவேன். இங்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இந்த லாஸ்ட் மந்த்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது என்ன மாதம்? ஜூன் மாதம். ஓகேவா? ஜூன் மாதம் மொதல் நாள் ஒன்றும் இல்லையா, ரெண்டாவது நாள் ஒன்றும் இல்லையா, 3 4 எத்தனை படம் நடிச்சிருக்கேன்றதை வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன். ஓகேவா? அது இன்றைக்கி தான் போட்டிருக்கேன் போல், அதை ஒரு மடக்கி வச்சிடலாம். 17 படம் நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஏன்னா ஃபஸ்ட் டே ஷூட்டிங்னா ஃபஸ்ட் டே எழுதிடுவேன். ஓமலூர் அக்கா அடக்கம் பண்ணியாச்சு. ஓமலூர் அக்கா தெரியுதா உங்களுக்கு? ஓமலூர் அக்கா அடக்கம் பண்ணியாச்சு ஜூன் 9ஆம் தேதி. ஸோ எல்லாமே எழுதிடுவேங்க. ஜிம் ஒர்க் அவுட்டுக்கு வந்து 14,000 ஃபீஸ் கட்டியிருக்கேன். ஓகே, 3 மாதத்துக்கு எல்லாமே எழுதிடுவேன். பாருங்கள், ஜூன் 24 ஃபஸ்ட்டு டே மருமகள் ஷூட்டிங், தேர்ட் டே ஷூட்டிங், அந்த மாதிரி எல்லாமே எழுதிடுவேன். ஜூன் வரைக்குமே அவ்வளோதான் ஷூட்டிங்கு. இதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து 18 லட்ச ரூபா வாடகை மட்டும் கட்டியிருக்கேன்னு வந்து அன்னைக்கு கணக்கு போட்டு பார்த்தேன். அந்த மாதிரி நான் சம்பாரிச்சது, செலவு பண்ணது எல்லாமே. தசரதபுரத்தில் வந்து 18 மாதம் இவ்வளோ வாடகை, வளசரவாக்கத்தில் இவ்வளோ மாதம் வாடகை, சாய் நகரில் இவ்வளோ வாடகை, விருகம்பாக்கத்தில் 18 லட்சம் வாடகை மட்டும் கட்டியிருக்கேன். எல்லாமே அந்த மாதிரி 1,30,00,000 ரூபாய் சம்பாரிச்சிருக்கேங்க. அது பாருங்கள், மருமகள் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங். ஓகேவா? இனிமேல் எல்லாம் எழுதணும். நேற்று போனது எழுதணும். எவிடன்ஸ் போதுமா? இந்த மாதிரி இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க. ஏன் இவ்வளோ தைரியமாக உட்காந்து பேசுகிறேன்னா, இன்னைக்கு நேற்று என்னோடய ஹேபிட்ஸ் கிடையாது. நான் என்னைக்கு வந்து ₹1 சம்பாதிக்க, ஊர்லேயும் சரி இங்கேயும் சரி, விஜேவாக இருந்தப்பவும் சரி, ஸ்கூலில் ஒர்க் பண்ணப்பவும் சரி, எங்கே போனாலும் வந்தாலும் டைரியில் எழுதிடுவேன். எங்கே போனாலும் வந்தாலும் ஒரு 4 பேருக்கு லொக்கேஷன் அனுப்பிட்டு தான் போவேன். எங்கே போனாலும் வந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வந்துட்டேன் வந்துட்டேன் மாயாவி.
கொளத்தோயம் ஹாய். ரேவதி சக்தி ஜீவிமா, உங்களுக்கு தெரியாது, நான் அவ்வளோலாம் நல்லா படிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் என்னை மக்குன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய அவமானப்பட்டிருக்கேன். இன்னைக்கு அந்த அவமானத்துக்கு பின்னாடி பிஹெச்டின்னு இருக்குல்ல, பிஹெச்டின்றது சும்மாவா? ஜெகத் பிரியா அக்கா சாரி கொடுத்து வாய் வலிக்க போகிறதுன்னு நானும் உங்களுக்கு நிறைய மொத்தம் கொடுத்தாச்சுன்னு சொன்னேன். அதுதான் வரல ஜீவிமா. ஆமாங்க, வரவே இல்லை மீனா கணேசன், நிஜமாக வரல. Thank you. ஒரு குட்டி மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லுங்கள். அப்படியெல்லாம் எனக்கு கோர்வையாக சொல்ல தெரியாது சதீஷ்குமார் குருசாமி. நம்மளுக்கு எதாக இருந்தாலும் டப்பு டிப்பு ஜிம் சிக்கு தப்பு டிப்பு ஜிம் தான். எல்லா டைமும் அட்டை காலில் தூக்கிடணும். அது உளுந்தாலும் சரி, எகிரி கூச்சி பெட்டில் உருண்டாலும் சரி. ராதிகா ஸ்நாயர் thanks ஜிபிசிஸ், என் பையனுக்கு விஷ் பண்ணதுக்கு thank you Radhika. நீங்கள் ஏதோ கொஷின் கேட்டீங்க, என்ன கொஷின் திரும்ப கேளுங்க. நான் +2ல் இருந்து தான் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் செம மக்கா இருந்தேன். யாராவது 0 மார்க் எடுத்திருக்கேன்றதை சொல்லுவாங்களா? நான்லாம் சொல்லியிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. What is the dinner today? Biryani. Lakshmi Lakshmi no tension, smile பண்ணுங்கள். ஸ்மைல் பண்ணிட்டேன், ஸ்மைல் பண்ணிட்டேன், ஸ்மைல் பண்ணிட்டேன். இல்லைங்க, நான் அமைதியாக தான் இருப்பேன். ஆனால் என்ன பண்ணுவேன்னு மட்டும் பாருங்களேன். இதே லைவாக உங்கள் ஐ மீன் இவன் என் ஊர்க்காரன் அப்படி இப்படி ஊன் சீல்னா போடுறான்ல, என் ஊரில் இருந்துட்டு லைவ் போடுறேன், முடிஞ்சால் வர சொல்லுங்களேன். அக்கா உங்கள் சிஸ்டர் கேட்டதா சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன் ஜெகத்பிரியா. ஆலிவியர் மோட்டோ, ஆலிவியர் மோட்டோ வணக்கம். நான் உங்கள் வாழ்க்கையை மிகவும் நேசிக்கிறேன். மிக்க நன்றி என் அன்பே. Thank you Oliver Moto, thank you. Super hand writing. Praveen Kumar, which dance styles you know ma'am? I today I see to Instagram today ma'am. அதாவது ஆக்சுவலாக பிரவீன்குமார் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டு தான். அப்போ நீங்கள் எங்கே போய் சரி நான் வந்து டான்ஸ் கற்றுக்கிறேன்னு சொல்கிறீங்க, அப்போ நான் ஒரு டான்ஸ் ஸ்கூல் வச்சுட்டு தாராளமாக போயிருக்கலாமே. டான்ஸ் எல்லாம் யார்கிட்டையும் கற்றுக்கலைங்க, இன்ட்ரெஸ்ட். சமையல் நான் போய் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்? இன்ட்ரெஸ்ட். கார் நான் போய் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்? அதுவும் இன்ட்ரெஸ்ட். அது மாதிரி எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டு தான். ஆக்டிங் நான் போய் எந்த ஸ்கூலில் படித்தேன்? ஆக்டிங் நான் போய் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்? எல்லாம் இன்ட்ரெஸ்ட். அந்த ஸ்கூலில் பிஎட் நான் வந்து எல்லாரும் பிஎட் படித்தவங்களுக்கு கூட அந்த ஜாப்பை நம்பி கொடுக்கல. என்னை நம்பி ஒரு ஸ்கூல் பொறுப்பை ஒரு சாவி என் கையில் கொடுத்தாங்க. 100 பேரோட வாழ்க்கையை என் கையில் கொடுத்தாங்க. எதனால்? இன்ட்ரெஸ்ட். நம்மளை ட்ரஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு உண்மையாக இருக்கணும். ஒரு படி நம்ம ஐ மீன் உழைப்பு, நம்மளுக்கு கொடுக்குற சேலரி விட நம்ம உழைப்பு அங்கே இருக்கணும். அந்த நம்பிக்கை. டெய்லி கலெக்ஷன்ஸ் மட்டும் டினாமினேஷன்ஸ் போட்டு வச்சு வருவேன்.
1000 ருபீஸ் இவ்வளோ வந்துச்சு, 500 ருபீஸ் இவ்வளோ வந்துச்சு, டெய்லி லேக்ஸ் கணக்கில் எண்ணி டினாமினேஷன்ஸ் போட்டு வச்சுட்டு வருவேன். ஆஃபீஸ் ஒர்க் பார்த்து, அதான் சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி. ஸோ லைஃப் வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் யாருக்கு வேணால் மாறுங்க. நம்ம வேணால் நாளைக்கு நான் வேணும்னாலும் கோடீஸ்வர லைஃப் அமைச்சிக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க, நான் வேணும்னு நினச்சா நாளைக்கு கூட என்னால் கோடீஸ்வர வாழ்க்கை வாழ முடியும், நினச்சிக்கோங்க. ஸோ இப்படி தான் வாழணும்னு ஒரு சர்க்கிள் கூட இருக்கிறதுனால தான் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கும் நான் யாருக்கும் எதுக்கும் பயப்படணும்னு இல்லை. ஏன் 9 மணிக்கு லைவ் போகிற, ஏன் 10 மணிக்கெலாம் லைவ் போகிற, ஏன் அங்கே, எதுக்குமே பயப்படணும்னு அவசியமே இல்லை. எதுக்குமே. கொண்டை வேண்டாம், இப்படியே இருந்தால் தான் நல்லா இருக்குது ஜீவிமா. Thank you Meena Ganesan. எப்பயுமே ஒருத்தர் சொல்கிறது மட்டும் நான் எடுத்துக்கவே மாட்டேன். 4-5 ஆப்ஷன்ஸ் வரணும், அப்பயும் அதில் நான் தப்பு பண்ணியிருக்கிறேனான்னு பார்ப்பேன். ஒருத்தர் சொல்கிறது மட்டும் நான் வச்சு எப்போவுமே சூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது சண்டைன்னா கூட 2 பேரையும் நேராக நிற்க வச்சு கேட்டுட்டு தான் நான் முடிவெடுப்பேன். Oliver Motto, thank you Oliver எழு Motto. Lakshmi Lakshmi, thank you Lakshmi, thank you thank you thank you Oliver Motto. பெண் ஐயோ கடவுளே, எந்த டைரி வேணால் நீங்கள் எடுக்க சொல்லுங்களேன். 2014லேருந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நீங்கள் எத்தனாவது வருஷம் டைரி வேணும்னு சும்மா எக்ஸாம்பிளுக்கு கேளுங்களேன். நான் எடுத்துகிட்டு வந்து என்னைக்கு போயிருக்கேன், எவ்வளோ அந்த வருஷம் சம்பாரிச்சிருக்கேன், எவ்வளோ நான் செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ நான் கடன் கொடுத்துருக்கேன் மற்றவங்களுக்கு, அதில் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு திருப்பி வராத கடன் எவ்வளோ, எத்தனை பவுனை நான் அழிச்சிருக்கேன், எத்தனை பவுனை நான் விட்டுருக்கேன், அம்மாவுக்காக எவ்வளோ கடன் கட்டியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில் இருக்குங்க. அதனால தாங்க எப்பயுமே ஸ்டபனாக நின்றுடுவேன். எந்த இதுக்கு வந்து என்ன ஆடிஷன் கூப்பிட்டாங்க, ஆடிஷன் போன இடம் வரைக்கும் எழுதி வச்சுருப்பேன். நான் சொல்கிறேன் சும்மா, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என் டைரியை பாருன்ற ஐ மீன் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ தரணும். என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் அவரோட காசு வெளியில் இருக்கும். 20 25 லட்சமாக எனக்கு தெரியல. ஸோ இந்த அமௌண்ட் இருக்குது. ஒருத்தர் கூட இன்னைய வரைக்கும் வந்து என் தங்கச்சிக்கு வந்து இன்னைய வரைக்கும், அவர் இறந்து 3 வருஷம் முடிஞ்சிருச்சு, 4வது வருஷம் பிறந்துருச்சு, இன்னைய வரைக்கும் வந்து உன் புருஷன் எனக்கு இவ்வளோ தரணும் அப்படின்னு ஒருத்தர் கூட ஒருத்தர் ரூபா கொடுக்கல. ஆனால் அவர் சீட்டு ஒரே தப்பு பண்ணிட்டார். ஏழை சீட்டு நடத்தி அந்த காசு, அந்த சீட்டும்பாங்க இல்லையா, அதில் கடன் மட்டும் 12 லட்சம் ரூபாய் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். அதே மாதிரி எங்கள் அம்மா கீதாராணி நாமகிரிப்பேட்டை, இந்த 27 பேருக்கு உண்மை தெரியட்டும். கீதாராணி நாமகிரிப்பேட்டை, எங்கள் அம்மாவும் அதே சீட்டில் பார்த்துட்டு இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கட்டும், உண்மையை தான் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா பார்த்தாலும் கவலை இல்லை எனக்கு.
ஒரு ஆல்மோஸ்ட் 20 லட்ச ரூபாய் விட்டாங்க. 20-22 லட்ச ரூபாய் விட்டாங்க. சொன்னேன் இல்லையா, எங்கள் அம்மா நகையை தான் 30 பவுன் விற்றாங்க. நான் ஏமாந்தேன்னு சொன்னேன் இல்லையா, 17 பவுன் ஒரு இடத்துல ஏமாந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3.25 பவுன் இப்போ ரீசெண்டாக ஏமாந்தேன். அதுக்கப்புறமேட்டு யாரையும் நம்பி கடன் கொடுக்காதுன்னு சொன்னேன்ல, நண்பன்ற பேரில் ஒருத்தன்ட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாய் ஏமாந்தேன். அப்புறம் கோ ப்ரொடியூஸுன்ற பேரில் ஒரு 30 லட்ச ரூபாய் விட்டேன். ஸோ அதாவது இதெல்லாம் அப்புறம் எங்கள் அம்மாவோட கடன் அடைக்கிறதுக்கு 16 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கேன். ஓகே, இதெல்லாம் நீங்கள் கணக்கு போடுங்க. அப்புறம் உங்கள் முன்னாடி தான் போட்டேன் பாருங்கள், 18 லட்சம் வாடகை மட்டும் நான் கொடுத்துருக்கேன்றத. அதுக்கப்புறம் கார் டியூ 11.5 லட்சம் கட்டியிருக்கேன். எவ்வளோ? 11.5 லட்சம் கார் டியூவில் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் 11 வருஷத்துக்கு நான் சாப்பிட்ட செலவுகள், நான் உடுத்தின உடைகள், நான் வாங்கின ஜுவல்ஸ்கள், நல்லதுகள் கெட்டதுகள், ஃபோன் ரீசார்ஜுகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அப்போ நீங்களே கணக்கு போடுங்க நான் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பேன் அப்படின்னுட்டு. இதில் சிங்கிள் ரூபா ஒருத்தந்து நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். அதுக்காக மட்டும்தான் எப்போவுமே மற்றவங்க மாதிரி போய் நான் தான் சொல்கிறேன்ல, மீடியாவில் எவ்வளோ வந்துருச்சு. இந்த இவ வந்து மெசேஜில் வந்து இப்படி கெஞ்சிருக்கா, மெசேஜில் என்கிட்ட இப்படி வரேன்னு சொன்னா, மெசேஜில் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா, காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க. மற்றவங்க மாதிரிலாம் நான் கிடையவே கிடையாது. அதனால தான் எவனாக இருந்தாலும் நேருக்கு நேராக நான் போய் உட்காந்து கேட்குறது. இப்போ புரியுதா எதுக்காக நான் இவ்வளோ ஸ்டபனாக நிற்கிறேன்னு? ஆயா கேரக்டராக கொடுங்க பரவாயில்ல, தாத்தா பாட்டி கேரக்டராக கொடுங்க பரவாயில்ல. இப்போ தெரியுதா? Excuse me. 1,30,00,000 ரூபாய சாதாரணமாக விட்டுட்டு உக்காந்துருக்குறேன் நான். உண்மையாலுமே தெய்வமா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். ப்ரூஃப் இருக்குது என்கிட்ட, எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. இவனுங்க வாயெல்லாம் கிழிக்கணும்னா ப்ரூஃபோடு தான் பேசணும். அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். ஆலிவர் மௌச்சோ, நல்ல பழக்கம்தான் டைரி எழுதுறது. பரிச்சீவியம். ஆமாங்க, 30 பேர் இருக்கீங்க. இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எப்போவுமே பசங்கிட்ட இந்தந்த மாதம் முடியும் போதும் சரி, அன்னன்னைக்கு நடக்கிற விஷயத்த சொல்லுங்கள். யார்கிட்டயாவது கடன் வாங்கினாலும் இவங்க கிட்ட இவ்வளோ வாங்கியிருக்கேன்ப்பா, இன்னார் வட்டி, தப்பே கிடையாது. பிள்ளைங்க கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு வளர்ந்துக்கிட்டோம், தப்பே. அதனால தான் நாளைக்கு வந்து உன் புருஷன் இவ்வளோ தரணும் அவ்வளோ தரணுங்கும்போது ஒன்றும் பண்ண முடியல நம்மளால். அதனால் இது இன்றைக்கி நேற்று பழக்கம் இல்லை எனக்கு. வந்து நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு ரூபாய் எந்த வயசில் நான் சம்பாதிக்க ஆரம்பித்தேனோ, 19 வயசுன்னு நினைக்கிறேன். 19 வயசில் நான் ஒரு ரூபா அந்த சம்பாதிக்க ஆரம்பித்தேன். என்னோடய முதல் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 300 ரூபா. 300 ரூபாய் என்னோடய ஃபஸ்ட்டு சேலரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது. அந்த அப்பா நான் வந்து சம்பாரிச்சதுலேருந்து இன்னைய வரைக்கும் நான் சம்பாதிக்கிற வரைக்கும், இன்றைக்கும் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேன் சம்பாதிக்கிற அன்னைக்கு. ஸோ அது வந்து இன்னை வரைக்கும் என்கிட்ட கணக்கு இருக்குது.
கண்டிப்பாக டெய்லி. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, 31 பேருக்கும் நான் சொல்லிக்கிறேன், பசங்கிட்ட சொல்லுங்கள், அப்பா இந்த வருஷம் இது இந்த மாதம் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், கொடுத்துட்டேன்னாலும் கையெழுத்து போட்டு டைரி போட்டு எழுதி வச்சு அந்த எந்த பர்சனோ அந்த பர்சன்கிட்ட கையெழுத்து போட்டு வாங்கி வச்சுக்க சொல்லுங்கள். எதுக்காக அங்கே பாருங்கள், ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுத்தா கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுத்தா கூட அதை வந்து நான் எழுதிடுவேன், அட்வான்ஸ்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், ஜூலை 24, ஜூன் மந்த்து மெயின்டெனன்ஸ் மீனா கிட்ட கொடுத்தாச்சு. ஜூலை வரைக்கும் 2 மாதத்துக்கு சேர்த்து கொடுத்தாச்சு. தெரியுதா? நேற்று ஒரு பொண்ணுக்கு படிப்பு செலவுக்காக கொடுத்தேன், ஜூலை 24. தெரியுதா? இந்த மாதிரி நான் செய்கிற உதவிகள் வந்து அது கூட எழுதி வச்சுருவேன். என்னடா இப்படி நினைக்காதீங்க, ஏன்னா எனக்கு கணக்கு இடிக்கும். இப்போ என்கிட்ட ஒரு இந்த மாதத்துக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் வந்து 2000 எங்கே விட்டேன், நான் ஜிபேலாம் செக் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவேன், எண்ணிக்கிட்டே வருவேன், எப்படி இந்த 1 லட்ச ரூபாயில் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. அப்போ படிப்பு செலவுக்கோ இல்லை தானம் பண்ணதோ இல்லை வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்ததோ அதெல்லாம் எவ்வளோன்னு பார்ப்பேன். அப்போ கிஃப்ட் இப்போ நான் நிறைய பேருக்கு டெய்லி கிஃப்ட் கிஃப்ட் கிஃப்டெல்லாம் சொல்லி அதெல்லாம் எனக்கு திரும்ப வராதுன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சும் தான் நான் வந்து கிஃப்ட் வைக்கிறேன். ஏன்னா என்னை எவ்வளோ நீங்கள் இப்போ எவிடன்ஸ் காட்டியிருக்கேன், மாதத்தில் 3 நாள் தான் ஒர்க் போயிருக்கேன். அப்போ அந்த 3 நாளைக்கு எனக்கு என்ன சேலரி வரும்? ரெண்ட்டு கொடுக்கணும், சாப்பாடு சாப்பிட்ணும், மற்ற விஷயங்கள் நல்லது கெட்டது பார்க்கணும், காஸ்டியூம்ஸ் வாங்கிக்கணும், தோடு வாங்கிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கணும், எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நல்லது 4 பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணணும், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், எவ்வளவோ இருக்குது. ஒரு மாதம் பத்தும், ஒரு மாதம் பத்தாது. அப்போது நான் வந்து எப்பயுமே எவ்ரி மந்த் லாஸ்ட் வந்து கணக்கு பார்ப்பேன், எவ்வளோ இந்த மாதம் கிஃப்ட்டுக்கு எவ்வளோ போயிருக்கு, வரும் 15,000 20,000 அப்படிலாம் கிஃப்ட்டுக்கு போயிடும். அப்போ வீட்டு வாடகை எவ்வளோ, 16,000. அப்போ மற்ற செலவு எவ்வளோ, இவ்வளோ. சாப்பாட்டுக்கு மட்டும் நான் எப்பயுமே எதையுமே பார்க்க மாட்டேங்க. ஏன்னா நான் தான் சொல்கிறேன்ல, 100 பவுனுக்கு மேலே விட்டவன்ட்டு. அதனால் சாப்பாட்டுக்கு எவனுக்கோ தூக்கி கொடுத்துட்டேன். நான் சோறு தின்னு அழிஞ்சு போகிறதுனால அப்படி தான் போகுதுன்னா போகட்டும், பரவாயில்ல, அதுக்காகலாம் என் நிம்மதியை கெடுத்துட்டு இருக்க முடியாதுன்னு. அப்பயும் நான் சமைச்சு கொடுங்கன்னு உட்காந்து திங்கலை, எனக்கு பிடிச்சதை நானாக தான் செஞ்சு தின்னு 4 பேருக்கு பரிமாறுறேன். ஸோ அதனால் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு 40,000 ஆனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன், சாப்பிட்ருவேன். ஏன்னா எவ்வளோ விட்டுட்டேன். அதனால் எதுவுமே அனுபவிச்சுக்க முடியலன்ற கோபம் ஒரு சைடு இருக்குது எனக்கு. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே பிள்ளைங்கிட்ட உட்காந்து சொல்லுங்கள், இவ்வளோ கடன் இருக்குது, இவ்வளோ கடனில் தான் உன்னை படிக்க வைக்கிறேன். தப்பே கிடையாது, கடன் வாங்குறது தப்பு கிடையாது, அதை திருப்பி கொடுத்துடணும் முடிஞ்ச அளவுக்கு. ஏன் மிஸ்டு கால் விட்றா, எமோஷ்னல் ஆகிட்டேன்னு விட்றாலும். கணேஷ் பிரதாப், அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அருமை அக்கா, thank you, thank you so much.
இருங்க, தங்கச்சி கால் பண்ணுறா பாருங்கள். எந்த டைம்னாலும் வீட்டு காலை நான் எடுப்பேன். ஷூட்டிங் டைமில் மட்டும் யார் காலும் எடுக்க மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு நான் அவங்களுக்கு வேலைக்கு போயிருக்கேன். கோல்டுக்கு தந்த கூட எப்படி நோட்டில் இல்லடி இருக்கு. ம், ஏன் ஏதாவது தூங்க போறியா? சரி போய் தூங்கு போ. ம், தூங்குறான், தூங்க போயிட்டா. ஆமாப்பா, அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. கோல்டு வாங்கினதுக்கும் இருக்குது, பில்லு இருக்குது, எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். நாளைக்கு எவன் வந்து கேட்கும்போதும் தலையை குமிஞ்சு ஒன்றும் கள்ள புருஷனோ இல்லை அடுத்தவங்ககிட்ட போயே சம்பாதிக்கல, உழைச்சி வாங்கியிருக்கோம். எவன் வந்தாலும் தூக்கி காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். சாரி இந்த வார்த்தை சொன்னதுக்கு. கோவம் வருதுங்க, பேசுவேங்க கண்டிப்பாக. Yashwini Chan, I am message from Instagram. அம்மா யாஸ்வி, தயவு செஞ்சுமா திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் இது மூணாவது வாட்டி ரிப்ளை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பார்க்க மாட்டேன். Extremely very sorry. நான் இன்ஸ்டாகிராமில் இப்போ நான் போனேன்னா கூட, எனக்கு லைவுக்கு போனேன்னா கூட ஒரு 600 பேர், குறைஞ்சது ஒரு 300 பேர் வருவாங்க. அவங்கக்கிட்டலாம் பேச முடியாது, பார்க்க முடியாது. இன்ஸ்டாகிராம் மெசேஜ் நீங்கள் பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு 100 மெசேஜ், 150 மெசேஜ் வரணும்ப்பா. அது வந்து ஒட்டுக்கா அப்படி காட்டுமே தவிர நான் தனித்தனியாக போய் பார்த்துட்ருக்க மாட்டேன். அதனால் தயவு செஞ்சு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணாதீங்க. நார்மலாக வந்து யூடியூப்பில் மெசேஜ் பண்ணால் கூட அப்பப்போ பார்ப்பேன். அப்பப்போ சம்டைம்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் நான் மட்டும்தான் மெசேஜுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பேன். இல்லை பிஸி ஷெடியூல் இருக்குது அப்படின்னா டக் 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 டக்குன்னு பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன்றதுக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். இன்னொரு வாட்டியும் நீங்கள் 1000 வாட்டி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாலும் நான் பார்க்க மாட்டேன்ப்பா, சாரி. என்கிட்ட ஃபோன் எப்போ இருக்கும்னா இந்த ஒரு மணி நேரம் பேசும்போது இருக்கும், அவ்வளோதான். இதை வச்சுட்டு போயிடுவேன். காலையில் வந்து ஒரு மத்தியானம் காலையில் ஃபோன் எடுக்க மாட்டேன். காலையில் எந்திரிச்சோடனே சும்மா ஒரு என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப் மட்டும் செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஷூட்டிங் பற்றி சொல்லியிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஹெட்ஃபோன் எடுத்து போட்டுட்டு ஒரு 9 மணிக்கு நான் வந்து குக் பண்ண ஆரம்பிச்சேன்னா 1 மணி வரைக்கும் கம்பல்சரி ஃபோன் இருக்கும். நடுவில் நடுவில் சின்ன சின்ன இன்ஸ்டாகிராம்ஸ் வேணுன்னா கொஞ்சம் அப்படியே மைண்டுக்கு வந்துட்டு போவேன். திருப்பி 2 மணிக்கு வந்து வெளியில் போனேன்னா 4 o'clock வருவேன். 4 o'clock வந்துட்டு ஃபோன் ஏதாவது ரீல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ இன்ஸ்டாக்குள்ளே போவேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதோட விட்டுட்டேன்னா 6 மணிக்கு நான் வந்து ஃபோனுக்குள்ளேயே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக 6 மணிக்கு பைக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவேன். கிளம்பி ஏதாவது வேணுமோ வாங்கணுமோ பர்ச்சேஸ் பண்ணணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு சுற்றிட்டு வந்தேன்னா 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டால் மீதி சமைக்கிறது, சாப்பிட்றது, இந்த வேலைகள் பண்ணுறது அதை விட்டுட்டு ஒரு 9 மணிக்கு உங்ககிட்ட லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன்னா 10 மணிக்கு 10:30 மணிக்கு அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்குள்ளேயும் போக மாட்டேன், வாட்ஸ்அப்புக்குள்ளேயும் போக மாட்டேன். போயிட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோன் பேச ஆரம்பிச்சிடுவேன். இப்போவே பாருங்கள், இதெல்லாம் வந்து அவங்க டைம்.
ஸோ உங்களுக்கு லைவ் ஒதுக்கி பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஜோபிட்டா வந்ததுனால ஃபேமிலிக்குள்ளே பேசவே முடியல. ஸோ இதுக்கு மேலே அவங்களாம் தூங்குற டைமு. ஸோ அதனால் இதையெல்லாம் தடுத்து தான் நான் உங்ககிட்ட உட்காந்து பேசிகிட்ருக்கேன், உங்களுக்கான ஒரு டைம் கொடுத்துட்டு. ஸோ புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து சும்மா வெட்டியாக இல்லை, எல்லா வேலையும் நானும் அதே மாதிரி தான். நீங்கள் எப்படி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பார்க்குறீங்களோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நிறைய எஃபோர்ட் போட்டு நிறைய பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு டைமே இருக்காது. உங்களுக்கு எப்படி ஃபோன் குழந்த இருந்தாலும் சரி, குழந்த இல்லைனாலும் சரி, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுலையோ அதே தான் நானும். ஓகே, உங்களை விட 10 மடங்கு நான் கஷ்டப்படுறேன் சார் சேர்த்தி, இன்னொரு இடத்துக்கு போகிறதோ அலையிறதோ வரதோ பண்ணுறதோ பிடிக்கிறதோ. ஸோ அதனால் நானும் ஒர்க்கிங் விமன் தான். ஹவுஸ்லேயும் சரி, மற்ற இடத்துலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸில் என்கரேஜ் பண்ணுறதுலையும் சரி, அப்பா அம்மாவை என்கரேஜ் பண்ணுறதுலையும் சரி, ஃபேமிலி விட்டு அதர்ஸ் இன்னொரு ஃபேமிலியாக இருக்கிற உங்களை என்கரேஜ் பண்ணுறதுலையும் சரி. ஸோ அதனால் ஃபோன் நம்பரையோ இல்லை வந்து நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன், இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. அன்னைக்கே நான் சொன்னேன், மறுபடியும் இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, அவன் என்னோட தம்பி, அண்ணா பொண்ணு. அதனால் பார்க்க மாட்டேம்மா யாஷ்வி, நீ இதுலேயே மெசேஜ் பண்ணு, நான் பார்த்துப்பேன். நான் தான் ரிமோட்டு கீழே போட்டேன். சச்சின்ஸ். சரிங்க, 30 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். குட் நைட் பா. Good habit of writing diary, proud of you. I am feeling shame because I don't have this habit, really honestly I'm saying. ஐயோ சுதர்சன், நிஜமாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். அது சமையலாக இருந்தாலும் சரி, என்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மோட்டிவேட்டராக இருக்கணுன்றது மட்டும்தான் என்னோடய ஆசை. ஐயோ பரவாயில்ல, நான் கூட தான் ஷேமாக இருக்குது உங்களை மாதிரி பிஹெச்டி இல்லையேன்ட்டு. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அவ்வளோதான். Lakshmi Lakshmi, you are very great my sister. இது கிரேட்டுங்கிறது ஒரு வார்த்தைக்காக நம்ம சொல்ல, நம்மளோட வலிகள் அவ்வளோ இருக்குங்க. இப்போ நினச்சாலும் சொல்லிடலாம், பட் சொல்கிறதுனால அது எதுவுமே திரும்பி வராது. ஸோ என்ன சொல்கிறது, இன்றைக்கி நான் 100 பவுன் போடணுன்னு ஆசைப்பட்டால் அது முடியுமா? முடியாதில்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம டைரி எல்லாத்தையுமே இழந்து உட்காந்துருக்கோம். வாழ்க்கையிலேருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம இழந்து உட்காந்துருக்கோம். அப்போது என்ன பண்ணுறது? இருக்கிற லைஃப்பை ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி தான் நம்ம வாழணும். ஸோ அதுக்காக நான் சொல்ல வரேன். Satish Gurusamy, Satishkumar Gurusamy, have a beautiful nights for you day. Please learn yoga practice. முயற்சி பண்ணுறேன் சச்சின். ஒலிவர் மோட்டோ, நீங்கள் மிகவும் அழகாக. நானா Oliver? Thank you Oliver. Good night, good நைட்மா, நானும் கிளம்பிட்டேன். எஸ்டர்டே என் ட்ரீமில், ஆமாப்பா உன் ட்ரீமில் மாயாவி சார் ட்ரீமில் வந்திருக்கேன், சந்தோஷம். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், எனக்கு மேக்ஸ் சுத்தமாக வராது. டீச்சர்ஸ் கிட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுப்போம். மேக்ஸ் எக்ஸாம் நல்ல ஞாபகம் இருக்குது, மேக்ஸ் சுத்து போட்டால் கூட வராது. உண்மையை சொன்னதுக்கு, எனக்கு உண்மையை சொல்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும்.
Meena Ganesan, good night Jeema. Good night மீனாமா. Okay, நானும் லைவை எண்டிங் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். மீதி நாளைக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை மட்டும்தான் நான் எப்பயுமே லைவில் பற்றி பேசுகிறேன். மற்ற யாரையும் சுட்டி காட்டுறது நான் கண்டிப்பாக கிடையாது. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. மற்றவங்கள பற்றி பேசி நம்மளுக்கு என்ன வரப்போகுது? நிச்சயமாக ஒன்றுமே கிடையாது. மற்றவங்க அதே மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம பசிக்கு நம்ம தான் சாப்பிட்ணும். அதனால் நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த என்கிட்ட இருக்கிற விஷயத்த உங்களுக்கு என்ன நல்லதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு யாராவது பின் பாயிண்ட் பண்ணி நான் பேசணும்னு அவசியம் கிடையாது. யாரோ ஒருத்தவங்க தேவையில்லாத வந்து மெசேஜ் பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்ம என்னன்றதை பார்த்துப்போம். So thank you so much. எல்லாருக்கும் இனிய இரவாக நடக்கட்டும். ராதிகா, ஆமாம் கரெக்டு. ராதிகா பையனுக்கு 17th birthday கொண்டாடுறாங்க. அது எப்போன்னு நினைக்கிறேன். 17th birthday கொண்டாடுறீங்க ராதிகாவுக்கு. அப்புறம் ஜெகத் பிரியா, அப்புறம் இன்னும் ஒருத்தவங்க பொண்ணு. மொத்தம் 3 பர்த்டே விஷஸ் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. Once again thank you so much. நல்லா போய் தூங்குங்க. நாளைக்கு வந்து யார் யார் கனவுல வந்தேன்னு சொல்லுங்கள். ஜோபிதாவோட வீடியோ வந்து நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன ஓகே, ஓகேவா? Good night, bye, sweet dreams, love you, keep smiling. நல்லதே நினைங்க. நல்லது நினைக்க நினைக்க நம்ம மைண்டும் ஃபேஸும் கிளியர் ஆகும். அது மட்டும் நான் நினச்சி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ டென்ஷன் பண்ணுறதுனாலையும், ஐ மீன் டென்ஷன் ஆகிறதுனாலையும் ஒரு பிரோஜனம், 5 பைசாவுக்கு பிரோஜனம் இல்லை. அதனால தான் இன்றைக்கெல்லாம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், தேவையில்லாமல் ஒருத்தன் வருவானே அவனுக்கு நான் வந்து திருப்பி ரிப்ளை கூட கொடுக்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஜீவி வந்து தெளிவாயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். Okay, good night, thank you.